பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவராக இருந்த அன்புமணியை பதவி விட்டு நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அப்பா மகன் இருவருக்கும் அக்காவின் மகனை நிர்வாகியாக அமர்த்துவதில் மோதல் ஏற்பட்டது. குறிப்பாக பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இதன் வெளிப்பாட்டை பார்க்க முடிந்தது. மேலும் குடும்ப நிர்வாகிகளை கட்சிக்குள் கொண்டு வந்தால் குடும்ப அரசியலாக மாறிவிடும் என்று அன்புமணி வலியுறுத்தி பேசியிருந்தார். ஆனால் ராமதாஸ், இது நான் கொண்டு வந்த கட்சி, நான் சொல்வதைதான் கேட்க வேண்டும், விருப்பம் இல்லாதவர்கள் கட்சியை விட்டு விலகிக் கொள்ளலாம் என்று கூறினார். அக்கணமே ராமதாஸ் பனையூரில் புதிய அலுவலகம் திறந்து உள்ளேன், அங்கே வந்து என்னை சந்தேகங்கள் என கூறிவிட்டு கோபத்துடன் வெளியேறினார். மேற்கொண்டு இருவருக்கும் சமாதானம் செய்து கட்சி வழக்கம் போல் செயல்பட்டது. ஆனால் இந்த பனி போரானது முடிந்த பாடில்லை. இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்து செயல் தலைவராக உத்தரவிட்டு உள்ளார். மேற்கொண்டு தானே தலைவர் பதவியில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு நிறுவனர் பதவி நீக்கம் செய்தது குறித்து அன்புமணி வாய் திறக்கவில்லை. வரும் நாட்களில் அன்புமணி ராமதாஸ் புதிய கட்சி தொடங்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். குறிப்பாக கூட்டணியின்றி தவிக்கும் விஜயுடன் கைகோர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை களம் காணப்போகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதற்காக தான் இவர் முன்கூட்டியே பனையூரில் அலுவலகத்தை திறந்து உள்ளதாகவும் கூறுகின்றனர்.